Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். கர்த்தரை தேடும்போது ஒரு பிழைப்பான். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, நல்லா படித்தா பிழைப்பு, நல்லா சம்பாரிச்சா பிழைக்கலாம், வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும். பல விஷயங்களில் நம்ம அப்படி தான் நினச்சிட்டு உட்காந்துருக்குறோம். அதெல்லாம் சும்மாங்க. கர்த்தரை தேடாதவங்க பிழைக்க முடியாது. அதனால நம்ம பிள்ளைகளை ஜெபம் பண்ணு, பைபிள் படி, பாட்டு பாடு, ஆராதனை செய்ய, சபையில் அந்த வார்த்தை கொடுக்குறாங்க. நீங்கள் போகிற சபைகளில் எதுக்கு நீங்கள் எப்படியா ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க, பாட்டு பாடுங்க, ஆராதனை செய்யுங்க, ஆண்டவரோட கூட இருங்க, அந்நிய பாஷை பேசுங்க. எதுக்கு சொல்கிறாங்க? நீங்கள் பிழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். உங்களுடைய பிழைப்பு உங்கள் கையிலே இருக்கிறது. எவனோ ஒருத்தன் சொன்னான் உன் வாழ்க்கை உன் கையிலன்னு சொல்லிட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஜெபிச்சாதாங்க, கர்த்தரை தேடுனா மட்டும்தான். நான் நல்லா படிச்சிருக்கிறேன், நான் நல்லா சம்பாரிச்சிருக்கிறேன், எங்கள் குடும்பம் நல்லா சம்பாரித்து வச்சுருக்கிறாங்க, எங்கள் பேரண்ட்ஸ் நல்லா சேர்த்து வச்சுருக்கிறாங்க, கோடி கோடியாக பணம் இருக்குது. ஏங்க அதெல்லாம் பொய்யுங்க. சங்கீத புஸ்தகத்தில் ஒரு வசனம் சொல்லுகிறது, 91ஆம் சங்கீதத்தில் 14ஆம் வசனத்தில், அவன் இடத்தில் வாஞ்சியார்கள் விடுவிப்பேன், நாமத்தை உயர்ந்த அடக்கத்தில் வைப்பேன். பாருங்க, ஆண்டோடைய நாமத்தை அறியும் போது உயர்ந்த அடைக்கலம். அதான் இந்த இடத்துல வசனம் ஆமோஸ் 5:6 சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். வேலையை தேடுறோம், ரைட்டு. நல்ல பெண்ணு தேடுறாங்க, நல்ல மணவாளனை தேடுறாங்க, ரைட்டு. நல்ல ஃபாரின் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறாங்க, ரைட்டு. எல்லாமே ஓகேங்க. நீங்கள் கர்த்தரை தேடுங்க, எல்லாம் உங்களை தேடி வருங்க. கர்த்தரை தேடி பாருங்க. அழகா இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்றாரு, 14ஆம் வசனம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்றாரு. ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதியுத்தரமாக சொல்றாரு பாருங்க, நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல, நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்கிறவனுமா இருந்தேன். பாருங்களேன், மந்தை மேய்க்கிறவர் காட்டத்தி பழங்களை பொறுக்கிறவர், அவ்வளவுதான். ஒரு சின்ன வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த சின்ன வேலையில அவருடைய உண்மையும் அவருடைய உத்தமும் நிறைவாக இருந்தது. கர்த்தர் பார்த்து ஒரு தீர்க்கதரிசி போஸ்டிங் கர்த்தர் கொடுக்கிறார். நீங்க சின்ன வேலையை செய்யுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை நீங்க உண்மையா செய்யுங்க, உத்தமமா செய்யுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு 100% வந்து சேரும். விசுவாசத்தோட சொல்றேன். இந்த ஊழியத்தின் பாதையில நான் வரும்போது எனக்கு அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் கிடையாது. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் நான் காத்திருக்க காத்திருக்க கர்த்தர் எனக்கு விசேஷித்த கிருபைகளை கொடுத்தார். அநேக இடங்களை ஊழியத்திற்காக நான் போகும்போது என்னை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்துகிறதை பார்க்க முடிந்தது. ஒரு விசை நான் கடந்த நாட்களில் ஒரு இடத்துக்கு ஊழியத்திற்காக சென்றிருந்தேன். என்னோட கூட சில சகோதரர்கள் வந்திருந்தாங்க.
ஒரு சகோதரர் சொல்லியிருந்தார். அப்போ பக்கத்தில் உட்கார்ந்து பேசி கொண்டு வந்திருக்காங்க. யார் இவர், நம்மளை பற்றிலாம் தெளிவாக பேசுகிறாரே, இந்த குடும்பத்தை குறித்து இப்படி பேசுகிறாரே, அந்த சகோதரனை குறித்து இப்படி பேசுகிறாரே, அந்த சகோதரி குறித்து இப்படி பேசுகிறாரே, யார் இவர், நம்மை பற்றி இவருக்கு எப்படி தெரியும்? அப்போது அங்கே ஒயிட் அண்ட் ஒயிட் சாரி கட்டிட்டு இருந்து ஒரு வயசான அம்மா சொல்லியிருக்காங்க, அதுதான் பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த மனுஷன் மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் இதுக்கப்புறமாவது மனம் திரும்புங்க. ஏசப்பா பேசிக்கிட்டு இருக்கிறார், ஆவியானவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே, அப்போது நம்மளை பற்றி எல்லாமே தெரியுமா? ஆமாம் தெரியும். பாருங்க, நான் ஒரு தீர்க்கதரிசி அல்ல, நான் வெல்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஃபிட்டராக இருந்தேன், ஃபேப்ரிகேட்டராக இருந்தேன், ரிகராக இருந்தேன், கலாசியாக இருந்தேன், நான் ஒரு சூப்பர்வைசர் இருந்தேன், கான்ட்ராக்ட் ஓனராக இருந்தேன். அவைகளுக்கு பின்னாடி போய் கொடுத்த என்ன, ஒரு கிரிக்கெட்டராக இருந்தேன், பின்னாடி போய் கொடுத்த என்ன, ஆண்டவருடைய அன்புக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு வந்த அந்த ஊழியத்தை கர்த்தர் கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கும் இரக்கம் செய்வார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில எந்த விஷயத்திலுமே உண்மையாக இருங்க. நீங்கள் என்ன வேலை செய்யணும் உண்மையாக இருங்க. பாருங்க, ஒரு பொறுக்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்தாராம். காட்டத்தி பழங்களை பொறுக்கி கொண்டு இருந்தேன், மந்தை மேய்த்து கொண்டிருந்தேன். என்ன ஒரு சின்ன வேலையை, அந்த வேலையில் உண்மையாக இருங்க. உங்களுக்கு போஸ்டிங் வரும். எனக்கு போஸ்டிங் கிடைக்கல, ஜாப்பில் பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, நீங்கள் உங்கள் வேலை உண்மையாக இருங்க. உங்கள் வீடை தேடி கதவு தட்டப்படும், உங்களுடைய போஸ்டிங் கிடைக்கும். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். அவர் உங்களுக்கு நன்மையால் நிரப்புவார், உங்களுக்கு இரக்கம் செய்வார். உங்களுக்கு அற்புதம் செய்யாமல் ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்யாமல், நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஆண்டவர் தலையெழுத்து நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க. ஆமோஸ் தீர்க்கதரிசியாக இருக்கிறதுக்கு முன்பாக மந்தை மேய்க்கிறவாக, காட்டத்தை பழங்களை பொறுக்கிறவாக இருந்தார். அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் தீர்க்கதரிசியாக போஸ்டிங் கொடுக்கும்போது நீங்கள்லாம் எம்மாத்திரம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய ரெடியாக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும்பா, கிருபை தாங்கட்டும்பா. இந்த நாளிலிருந்து அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சேஞ்சஸ் உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.